சங்ககிரியில் சேலம் மேற்கு மாவட்ட காங்கிரஸ் சார்பில் மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு திட்டத்திற்கு தர வேண்டிய 4000 கோடி ரூபாயை தராமல் தமிழகம் வருகை தந்துள்ள பிரதமர் மோடியை கண்டித்தும், வக்பு வாரிய திருத்த சட்டத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்தும் கருப்பு கொடி ஏந்தி கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. சங்ககிரி வட்டாட்சியர் அலுவலகம் முன்பு சேலம் மேற்கு மாவட்ட காங்கிரஸ் கமிட்டி தலைவர் CS Jayakumar தலைமையில் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் முன்னாள் மாவட்ட தலைவர்கள் எடப்பாடி பி கோபால், MPS மணி, நகர தலைவர்கள் எடப்பாடி நாகராஜ், தாரமங்கலம் சண்முகம், இடங்கணசாலை சந்திரன், சங்ககிரி ரவி, வட்டார தலைவர்கள் வெங்கடாச்சலம், சந்திரசேகர், ரவிக்குமார், சக்திவேல், அருண்குமார், மோகனன், மல்லிகார்ஜுனன், முருகன், முத்துசாமி, செங்கோடன், லாரன்ஸ், PCC உறுப்பினர்கள் PP Subramaniam, KPN Maheshwar, Sudhandiram, Chinnappan உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டு பிரதமர் மோடியை கண்டித்து கண்டன கோஷங்களை எழுப்பினர்.
தமிழகத்தை மோடி அரசு வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே, திணிக்காதே, திணிக்காதே, மும்மொழி கொள்கை இந்தியை தமிழகத்தில் திணிக்காதே, திணிக்காதே, திணிக்காதே. மும்மொழி கொள்கை என்கிற பெயரில் இந்தியை தமிழகத்தில் திணிக்காதே.